மதுரையை சுற்றிலும் கிட்டத்தட்ட பதினைந்து ஊர்களில் இயற்கையான குகை தளங்கள் இருக்கின்றன. இயற்கையிலேயே குகை, ஒரு ஐம்பது பேர் அறுபது பேர் உள்ளே தூங்க படுத்து தூங்கலாம். அந்த அளவிற்கான இயற்கையான குகைகள் இருக்கிறது. எளிமையாக ஏறி போக முடியாது கூட. அது அவர்களுக்கு சரியான இடமாகவும் அதிலே தங்குவதற்கு வசதியாக அவர்கள் கல்லையே படுக்கை போன்று செதுக்கி கொடுத்தார்கள் செல்வந்தர்கள். எனவே அதன் அங்கே அவர்கள் வாழ்ந்து தமிழை கற்றுக்கொண்டார்கள். ஏனென்றால் அவருடைய கொள்கை, வடக்கிருந்து வந்தவர்கள், அவர்களுடைய சமஸ்கிருதம் தான் அவர்களுக்கு எல்லோருக்கும் தெரிந்த மொழி. இன்னும் சொல்லப்போனால் இந்த அனைத்து மதங்களிலுமே பிராமணர்களும் பிராமணர்கள் முக்கியமாக இருந்தார். பிராமணர்கள் என்றாலே நாம் வைதீகர்கள் என்று ஒரு கருத்தை வைத்திருக்கிறோம். அப்படி இல்லை. பௌத்தத்திலும் பிராமணர்கள் இருந்தார்கள், சமணத்திலும் பிராமணர்கள் இருந்தார்கள். ஆனால் அவருடைய சடங்குகள் எல்லாம் சமய சமஸ்கிருத மந்திரங்களை கொண்ட சடங்குகளாக இருந்தன. எனவே தெய்வ வழிபாட்டில் தான் வேறுபாடே தவிர மொழி அனைவருக்கும் ஒன்றாக இருந்தது. அவ்வாறு இங்கே வந்து தமிழ் மக்களிடையே ஊடாட வேண்டும் என்று சொன்னால் அவருடைய மொழியை கற்றுக்கொள்ள வேண்டும் என்பதற்காக தமிழை கற்றுக்கொண்டார். இவ்வளவு காலமாக நாங்கள் ஒரு கருத்தை சொல்லி வந்தோம், தொல்லியல் துறைக்காரர்கள். சமணர்கள் தான் தமிழ்நாட்டிலே தமிழ் மக்களுக்கு எழுத்தை இறக்குமதி செய்து கற்றுக் கொடுத்தார்கள் என்ற ஒரு எண்ணத்தை கொண்டு வந்திருந்தோம். நாலாம் நூற்றாண்டு வரைக்கும் அந்த, அதாவது கடந்த ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு வரைக்கும் அந்த சிந்தனை இருந்தது. ஏனென்றால் அவர்கள் வடக்கிருந்து வந்தார்கள். வடக்கிலே அசோகர் தான் முதன் முதலாக தம் எழுத்துக்களையே இந்தியாவிலே அறிமுகம் செய்திருக்கிறார். அவருடைய பாறை சாசனங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு பதிமூன்று சாசனங்கள் இருக்கின்றன. அதிலே பிராமி என்று சொல்லக்கூடிய ஒரு எழுத்தை பயன்படுத்தி பிராகிருதம் என்ற மொழியிலே பல ஆவணங்களை வெளியிட்டிருக்கிறார், மக்களுக்கான அறிவுரைகளை வெளியிட்டிருக்கிறார். அதுதான் இவ்வளவு காலமும் இந்தியாவில் கிடைத்த எழுதப்பட்ட தொன்மையான ஆவணமாக இருந்தது. அவருடைய ஆட்சி ஆண்டு கிமு மூன்றாம் நூற்றாண்டு. எனவே அங்கிருந்து அவர்கள் சமணர்கள் வந்ததினாலே அந்த எழுத்துக்களை அவர்கள் கற்றுக்கொண்டு வந்து இங்கே நமக்கு அறிமுகம் செய்தார்கள் என்று நாம் நினைத்திருந்தோம். ஏனென்று சொன்னால் அவருடைய தொடக்க கால கல்வெட்டுகள் என்று சொன்னால் மதுரைக்கு பக்கத்தில் ஒரு இருபது கிலோமீட்டர் இருக்கக்கூடிய ஊர். இவ்வளவு நாளும் இந்த மாங்குளம் என்ற மலையினுடைய இயற்கையான குகையில்
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கீழே இருக்க லிங்கை கிளிக் பண்ணி இதனுடைய முழுமையான வீடியோவை பாருங்கள். மறக்காமல் நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை கொடுங்க.